தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் சூப்பராக இருக்கேன் தோழர்.
ஆஹா,
இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, இனிமேல் தான் கேமே ஸ்டார்ட் ஆக போகுது.
அப்படியா?
தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல தேர்தல் சம்பந்தமான ஆட்டம் இனிமேல் தான் தொடங்க போகுது.
Political game. ம்.
ஆமா, அதற்கான ஒரு விதையை ஊன்றி வைத்திருக்கின்றார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள்.
ஆமா
ஆமா, சோ அண்ணன் திருமாவர்கள் வந்து ஒரு துணிச்சல் மிக்க ஒரு லீடர்.
ஆமா
யார் இருக்காங்க, இவங்க இருந்தா இந்த கருத்தை சொல்லணும், இவங்க இருந்தா இந்த கருத்தை சொல்லக்கூடாது, அந்த மாதிரிலாம் தனக்கு தானே ஒரு கேட்டு போட்டு கொள்ளாத ஒரு தலைவர் அண்ணன் திருமா அவர்கள்.
ஆமா. மேடைகள்ல பல மேடைகள்ல பேசுகின்ற போதே வந்து நாடாளுமன்றத்துல பேசுகிற போதே ஒரு வார்த்தையை வந்து சொன்ன விடயங்களை நான் சொல்றேன்.
ம் ம் ம்
சொல்ல வேண்டிய கருத்தை சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்லக்கூடிய துணிச்சல் மிக்க தலைவர் திருமாவளவன் தான் அப்படின்றத அவரே சொல்லிட்டார்.
ம் ஆமா, சொல்லியிருக்காரு இல்லையா?
ம்.
சோ அந்த மாதிரிதான் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா, துணிச்சலாக தன்னுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மேடையில வச்சுக்கிட்டே என்ன பண்ணியிருக்காருன்னா, அண்ணன் திருமா அவர்கள் டபார்னு போட்டு உடைச்சிட்டாரு.
அப்படியா?
ஆமா, இது நாள் வரைக்கும் வந்து எனக்கு வாக்கு வங்கி இவ்வளவு இருக்குன்ற மாதிரி ஓப்பனாக சொல்லாத திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு வந்து பகிரங்கமா போட்டு உடைச்சிருக்காரு. இதுதான் என்னுடைய வாக்கு வங்கிகள், இதற்கு ஏத்த மாதிரி நீங்கள் சீட்டு தருவதற்கு தயாராகிக்கங்க அப்படின்ற மாதிரி மறைமுகமாக சொல்லியிருக்கிறாரு.
மறைமுகமாக ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு அழுத்தத்தை இன்றைக்கு தந்திருக்கான்னு கூட எடுத்துக்கலாம்.
ஆமா, தந்திரமும் எடுத்துக்கலாம். ஆக்சுவலா இதுதான் விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம்.
ம்.
அவர் பேசின இன்னைக்கு சிதம்பரத்துல பேசின அவ்வளோ ஸ்பீச்சுகள்ல அண்ணன் திருமாவர்கள் பேசின இந்த பர்டிகுலர் விடயத்தை தான் நம்ம விவாதங்கள் பண்ணணும். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். சோ இன்னைக்கான காணொலியில அது சம்பந்தமா தான் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்க போறோம். நிறைய தரவுகள் வேற நம்ம நோட் பண்ணி வச்சிருக்கோம்.
ம். ஆமா ஆமா ஆமா.
சரியா? நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், இன்றைய தினத்துல சிதம்பரம் தொகுதியில இளைய பெருமாள் அவர்களுக்காக ஒரு நினைவரங்கத்தை வந்து நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மு.க.
ம். ம்.
ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சிருக்காரு.
ஆமா
சரிங்களா? ஒரு அரசு விழாவாக அந்த விழா வந்து நடந்துச்சு. அந்த விழால அண்ணன் திருமாவர்களும் கூட போய் கலந்துகிட்டார்.
ஆமா
சரிங்களா? அவர் ஒரு சிறப்பு அழைப்பாளரா, ஏன்னா அவருடைய தொகுதி இல்லையா, அதனால அதுல போய் அவர் கலந்துகிட்டார்.
ஆமா.
அப்ப முதலமைச்சர் அவர்கள் பேசுகிறாரு, அதே மாதிரி அண்ணன் திருமாவர்களும் பேசுகிறாரு. அண்ணன் திருமாவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு விடயத்தை தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. இது நாள் வரைக்கும் இந்த அரசியல் களத்துல அவர் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒருபோதும் சொன்னது கிடையாது. யாரு?
இதுவரைக்கும் வந்து பார்த்தோம்னா எவ்வளவு வாக்கு வங்கி இருக்குன்னு தெரியல அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வைத்த அண்ணன் திருமா அவர்கள் வந்து இந்த மேடையில வந்து பார்த்தோம்னா 4 ஓட்டு திமுகவுக்கு விழுந்தால் அதில் ஒரு ஓட்டு சிறுத்தைகள் ஓட்டு, 100 ஓட்டு திமுகவுக்கு விழுந்தால் அதுல 25 ஓட்டு வந்து சிறுத்தைகள் ஓட்டு அப்படின்றத பகிரங்கமான ஒரு டேட்டாவை மாண்பு தமிழக முதலமைச்சரை அமர வைத்துக் கொண்டு பேசியிருக்கிறார்.
ரொம்ப முக்கியமான டேட்டா தோழர். பகிரங்கமா பதிவு பண்ணியிருக்காரு. உட்கார வச்சுட்டு சொல்லியிருக்காரு.
அதாவது இதுக்கு முன்னாடி அவர் எப்படி பேசியிருப்பார் அப்படின்னா, பல மேடைகளை பேசுகின்ற பொழுது சொல்லியிருப்பாரு, அதாவது வாக்கு வங்கியை நிரூபிக்காமலே ஒரு கூட்டணியில் தொடர்கின்ற ஒரு கட்சி எதுனா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அந்த மாதிரி அந்த ஒரு டைமென்ஷன்ல சொல்லியிருப்பாரு. ஆனா இன்னைக்கு பகிரங்கமா அடிச்சிருக்காரு, உங்களுக்கு விழுகிற 4 ஓட்டுல ஒரு ஓட்டு என்னுடைய ஓட்டுன்றத பகிரங்கமா வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு, கிளைம் பண்ணியிருக்காரு.
கிளைம் பண்ணியிருக்காரு. இதுவரைக்கும் கிளைம் பண்ணாத அண்ணன் திருமா அவர்கள் வந்து முதல் முறையா மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மேடையில உட்கார வைத்து அந்த மேடையிலே வந்து என்னுடைய ஓட்டு தான் அப்படின்னு கிளைம் பண்றாரு.
உங்களுக்கு விழுகிற 4 ஓட்டுல ஒரு ஓட்டு என்னுடைய ஓட்டுன்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? சோ வந்து நம்ம கடந்த 2024 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் இருக்கு இல்லையா, அந்த தேர்தல்ல எத்தனை வாக்குகள் பதிவானது, அந்த பதிவான வாக்குகள்ல திமுக கூட்டணிக்கு எத்தனை சதவீத வாக்கு வந்துச்சு, அண்ணன் திருமாவர்கள் கூறிய அந்த 4 ஓட்டுல ஒரு ஓட்டு எங்கது அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா.
சோ அதன் அடிப்படையில விசிகாக்கு எவ்வளவு வாக்கு வங்கிகள் இருக்குது. சோ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு டேட்டா எடுத்து வச்சிருக்கோம். அதை ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லிடுவோம்.
ஆமா.
சொல்லிட்டு அதன் மீதான வாதங்கள்ல வந்து நம்ம தொடர்ச்சியா முன்னாடி வைப்போம்.
சரி,
சரிங்களா? சோ கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தமாக பதிவான வாக்குகள் எவ்வளவு பார்த்தோம்னா 4,34,58,875 வாக்குகள்.
பதிவான வாக்குகள். ஆமா, ஏறக்குறைய 69.72 விழுக்காடு.
விழுக்காடுகள் 67.70 69.
69.
ஸோ 69 விழுக்காடு மக்கள் தான் வாக்கு அளிச்சிருக்கிறாங்க.
ஆமா
சரிங்களா? சோ இதுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு விழுந்த ஓட்டுகள் ஒட்டு மொத்தமா, அதாவது திமுகவுடைய கூட்டணி வந்து டிஎம்கே இருக்கிறாங்க, காங்கிரஸ், விசிக, சிபிஐ, சிபிஐஎம், மதிமுக, அப்புறம் வந்து முஸ்லீம் கட்சிகள், ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க.
ஆமா. சிபிஐ, சிபிஎம்
ஸோ இந்த டிஎம்கே கூட்டணிக்கு விழுந்த வாக்குகள் எவ்வளவுன்னு பார்த்தோம்னா 2,30,98,392 வாக்குகள்.
392.
சரிங்களா?
தோழர், நீங்க சொன்னது மாதிரி திமுக வந்து பார்த்தோம்னா 2,30,98,392 வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க.
98,372
புரியுதுங்களா?
வாங்கியிருக்கிறாங்க நாடாளுமன்ற எலெக்ஷன்ல.
நாடாளுமன்ற இப்ப 2024ல வாங்கின வாக்குகள் இது வந்து எத்தனை சதவீதம் அப்படின்னு பார்த்தோம்னா திமுகவுக்கு வந்து 53%.
வாங்கணும். திமுக கூட்டணிக்கு
திமுக கூட்டணி, இந்திய கூட்டணி சொல்றோம்ல தமிழ்நாட்டுல, இந்தியா லெவல்ல நம்ம கன்சிடர் பண்ணாம தமிழ்நாட்டு லெவல்ல கன்சிடர் பண்ணும்போது அதுதான் பர்சன்டேஜ், இந்த பர்சன்டேஜ்.
ஆமா 53.15, 53%. ஆமா.
ஆனா இதுல வந்து அண்ணன் திருமா வந்து சிதம்பரத்துல சொன்னார் இல்லையா, 4ல 1 ஓட்டு சிறுத்தை ஓட்டு.
ஆமா, 4ல 1 பங்கு.
அதுக்கடுத்து என்ன சொன்னாரு, 100 ஓட்டு திமுக குழுதுன்னா அதுல 25 ஓட்டு சிறுத்தைகள் ஓட்டு அப்படின்றத கிளைம் பண்ணார் அண்ணன்.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப கிளைம் பண்ணும் போது எவ்வளவு ஓட்டு வருது அப்படின்னு பார்த்தோம்னா இதுல வந்து ஏறக்குறைய 57,74,598 வாக்குகள்
74,591. இது வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய வாக்குகள்.
இது விழுந்த வாக்குகள். அப்ப வந்து ரேஷியோ படி பார்க்கணும்னா டோட்டல்
அதாவது ஓட் ஷேரிங் பண்ணிருக்காங்க தமிழ்நாடு முழுமைக்கும் 57,74,598 ஓட்டுகள் வந்து ஓட் ஷேரிங் பண்ணிருக்காங்க.
ஓட் ஷேரிங் வந்து திமுக கூட்டணிக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அண்ணன் திருமா அந்த கிளைம் பண்ணதை நம்ம சொல்றோம்.
ஆமா ஆமா, சொல்றேன், டேட்டாவோட சொல்றேன்.
ஆனா இதுல வந்து எவ்வளவு காமனா வந்து டோட்டலா வந்து ஒரு பர்சன்டேஜ் திருமாவுக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 13.28, 13.28% வந்து
ம் ம் ஆ ஆ 28. ஸோ விசிகாவுடைய ஓட் பர்சன்டேஜ் வந்து 13.28.
ஆமா ஷேரிங் ஆயிருக்கா ஓட் பேங்க்.
ம் ம்
இப்ப நான் இதுல ஒரு விஷயத்தை நம்ம இந்த இடத்துல நான் பேச விரும்புறேன்.
ம் ம்
இப்ப திமுக கூட்டணிக்கு வந்து பார்த்தோம்னா 13.28% வந்து திமுகவுக்கு ஓட்டு வங்கி விழுந்திருக்கு.
ம் ஷேரிங் ஆயிருக்கு, ஓட் ஷேரிங் ஆயிருக்கு.
சரிங்க இருக்கு. அப்ப அதுல வந்து 100க்கு 25 ஓட்டு திருமா ஓட்டு.
ம் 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 ம்
டோட்டல் ஆவரேஜ் தான் 13%.
ஆமா. ம் ம்
அப்ப அந்த 100க்கு 25 ஓட்டு திருமா ஓட்டு தானே.
ஆமா.
அப்போ ஒரு ஜஸ்டிஃபை படி வந்து எத்தனை சீட்டு வந்து கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
ம் 234 தொகுதியில விசிகாவுடைய ஓட் ஷேரிங் வந்து 4%, சாரி அதாவது 4:1 சொல்றாங்க இல்லையா?
ஆமா,
அப்படி பாக்குறப்ப 58 தொகுதிகள் கொடுப்பதற்கு தகுதி வாய்ந்த கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி.
நியாயப்படி பார்த்தோம்.
நியாயப்படி 58 தொகுதிகள் கொடுத்திருந்திருக்கணும்.
ஆமா
ஆமா, ஆனா என்ன பண்ணிருக்காங்க, 6 தொகுதியை கொடுத்து ஏமாத்தி வச்சிருக்கிறாங்க.
ஆமா, அவர் வந்து பார்த்தோம்னா 100க்கு 25 ஓட்டு திமுக உள்ள ஓட்டுல 25 ஓட்டு அப்படின்னு பார்த்தோம்னா 100க்கு 25 தொகுதி, 200க்கு 50 தொகுதி, 34ல 8 தொகுதி.
ம் ம் ஆமா ஆமா.
எப்படி பார்த்தோம்னா 58 தொகுதி வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து எந்த கட்சியில கூட்டணி அமைத்தாலும் 58 தொகுதி வாங்குவதற்கு கேபபிளான ஒரு தலைவர் திருமாவளவன்.
ம் ஆமா, அதைத்தான் நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம்.
இதுதான் உண்மை.
அதாவது அண்ணன் திருமாவர்கள் வந்து இத்தனை சீட்டு கேட்க போறாருன்ற மாதிரி அவர் வந்து ஓப்பனா சொல்லியிருக்காருன்னு சொன்னோம் இல்லையா?
ஆமா
சோ வந்து அவர் என்ன சொன்னா, சீட்டு தருவாங்களோ தரமாட்டாங்களோ, ஆனா நீங்க 58 தொகுதி கொடுப்பதற்கு நாங்க கேப்பபிளானவங்க.
ஆமா, என்னுடைய ஓட் சேருங்க அதுல.
என்னுடைய ஓட் ஷேரிங் வந்து கிட்டத்தட்ட 57,74,598 ஓட்டை நாங்க வந்து தமிழ்நாடு முழுவதுக்கும் ஓட் ஷேரிங் கொடுக்குறோம்.
ஆமா,
அதனால நீங்க வந்து எங்களுக்கு 58 தொகுதி கொடுப்பதற்கு தகுதி வாய்ந்த கட்சி, ஆனா நீங்க பார்த்து கொடுங்க அவன்றத மேடையிலே பகிரங்கமா போட்டு உடைச்சிருக்காரு அண்ணன் திருமாவளவன் அவர்கள்.
இது இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த அரசியல் களத்துல பகிரங்கமா பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து அப்போ வந்து திமுகவுக்கு வந்து 100ல 25 ஓட்டு திருமா ஓட்டா சிறுத்தை ஓட்டா அப்படின்னு இன்னைக்கு வந்து ஒரு டிபேட் உருவாயிருக்கணும் இன்னைக்கு.
உருவாயிருக்கணும். ஆமா ஆமா ஆமா, பேசுவாங்க.
ஆனா எங்கேயும் பேசியிருக்காங்களா?
நீ பேசிதான் ஆகணும் தோழர்.
வேற வழி இல்ல.
அவர் பகிரங்கமா சொல்லிட்டார்ல, என்னுடைய ஓட் ஷேரிங் இவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டார்ல, அப்ப அதை பத்தி பேசதானே ஆகணும்.
ஆமா ஆமா, இது வரைக்கும் அவர் டேட்டா எந்த சொன்ன கிடையாது.
சொன்னது கிடையாது. ஆமா
இது வரைக்கும் எங்களுடைய ஓட்டு என்னன்றது சொல்லவே இல்லை. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு முதலமைச்சரை வச்சுட்டு இப்படி ஒரு டேட்டா போட்டார் பத்தியா?
ஆமா ஆமா ஆமா.
இது வந்து எதை நோக்கி நடந்திருக்குதுண்டா, எதை நோக்கி நடந்துருக்கீங்க?
நீ எனக்கு 58 கொடுக்கணும், ஆனா பார்த்து கொடுத்துரு, நான் கேட்கிற இரட்டை இலக்களை வந்து கொடுத்துரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ஆமா, என்னுடைய கேப்பபிள் வந்து ஒரு 58 தொகுதி இருக்கு, அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு மனசுல வச்சுக்கிட்டு எனக்கு எவ்வளவு சேரிங் கொடுக்கலாம்.
ம் ம் ஆனா இதுல ஒரு வேதனையை பாருங்களேன். அதாவது ஒரு தமிழ்நாட்டினுடைய வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக நம் திருமாவளவன் இருக்காரு.
ஆமா
ஆனா இத்தனை ஆண்டு காலமாக இந்த ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற விஷயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு ஏமாத்திக்கு இருக்காங்கன்றத நம்ம பகிரங்கமே சொல்லிதான் ஆகணும். ஒரு உழைப்பு சுரண்டல் இது வந்து 234 தொகுதியிலுமே விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க வந்து தங்களுடைய ஓட் ஷேரிங் கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா, அதெல்லாம் ஆமா,
ஆனா வெறும் 6 தொகுதியை மட்டும் நீங்க கொடுத்துட்டு மொத்தமாக மீதம் இருக்கின்ற அனைத்து தொகுதியிலுமே போய் வேலை பாருங்கடா அப்படின்ற மாதிரி உழைப்பு சுரண்டல் செய்வது என்பது ஜனநாயகத்துக்கு விரோதமானது.
ஜனநாயகத்தின் கொடுமை, கொடுமையிலும் கொடுமை, ஜனநாயகத்தின் கொடுமை.
ம்
அதை விட என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 6 தொகுதி கூட அண்ணன் திருமா டிசைட் பண்றாரா திமுக டிசைட் பண்றான்னு சொல்ல முடியாது.
ஒரு லிஸ்ட்டை கொடுத்து விடுதலை சிறுத்தை நீ இவன் நிப்பாட்டு இவன் நிப்பாட்டுன்னு சொல்ற நிலைமையெல்லாம் கடந்த காலத்துல அப்படி இருந்தா சொல்றாங்க.
ஆமா ஆமா.
ஆனா அது கூட ஒரு இண்டிபெண்ட் வேணும்ன்ற நம்ம.
சோ அந்த மாதிரி நிறைய விடைகள் இருக்கு தோழர். அதாவது அண்ணன் திருமா அவர்கள் இந்த வட்டம் எப்படி முடிவெடுக்க போறாரு அப்படின்றது தெரியல. ஆனா பகிரங்கமா நம்ம சொன்ன மாதிரி அரசியல் களத்துல ஒரு ஒரு விவாத பொருளை வந்து தொடங்கி வச்சிருக்கிறார் அண்ணன் திருமா அவர்கள்.
இல்ல, இந்த இடத்துல இன்னொரு விடயத்தை நான் சொல்ல விரும்புறேன்.
ம் ம்
அதாவது வந்து 2011 சட்டமன்ற தேர்தலில் வந்து அதிமுக வந்து விஜயகாந்த் தலைமையில ஒரு கூட்டணி அமையுது.
ம் ம்
அந்த கூட்டணி வந்து பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி தேர்தலில் அவர் நிரூபிச்ச வாக்கு வங்கி சதவீதம் பார்த்தோம்னா 8%, 8 புள்ளி சம்திங் தான் விஜயகாந்த்.
ம் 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 ம்
ஆனா அந்த மறைந்த அம்மையார் நம்ம முதலமைச்சர் இருந்தாங்க இல்லையா, சரி ஜெயலலிதா அவர்கள் வந்து பார்த்தோம்னா அவருக்கு 40 தொகுதி கொடுத்தாங்க.
ம் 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 ம்
8% வாக்கு வங்கி உள்ள விஜயகாந்துக்கு 40 தொகுதி கொடுத்தாங்க.
40 தொகுதிகள் அவங்க தான் கரெக்டா கொடுத்துருக்காங்க.
அவங்கதான் வந்து கரெக்டா அந்த ஓட் சரி.
அப்ப 13 கணக்கு பண்ணிட்டோம்னா சொன்ன மாதிரி அந்த வந்துருது, வருதுல 13% வர்றப்ப அப்ப 58 தொகுதி வருதுல.
ஆமா, ஆமா ஓட் ஷேரிங். ஆமா, 58 தொகுதி. அப்ப அந்த ஓட் ஷேரிங் அவங்க நம்ம என்னதே வந்து நம்ம முரண்பாடா கான்ட்ரடிக்ஷனா கான்ட்ரவர்சியா நம்ம ஏடிஎம்கே பேசினாலும் கூட, ஆனால் மாண்புமிகு அன்றைய நியாயமா 8% கரெக்டா வந்து விஜயகாந்த் கொடுத்துருக்காங்க.
தொகுதி பங்கீடுகள்ல வந்து நியாயமா இருந்தாங்க அவங்க. ஆமா ஆமா.
அப்ப நம்ம அதைத்தான் நம்ம கேட்கிறோம்.
இல்ல
அதைத்தான் நம்ம என்ன சொல்றோம், கிளைம் பண்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இவருக்கு வந்து பார்த்தோம்னா ஏறக்குறைய வந்து 13% போது வந்து இவருக்கு 58 தொகுதி கொடுக்கறதுக்கு கேப்பபிளான அவர்.
ஸோ தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிறது போல மாறிக்கிறதுக்கு விஜயருடைய வருகையின் மூலமாக மாறிக்கொண்டிருக்கின்றது.
ஆமா
இன்னைக்கு தமிழ்நாட்டுல போட்டி போடுகின்ற அனைத்து கட்சிகளுமே வந்து என்ன பண்றாங்கன்னா, திமுகவை தவிர்த்து அனைத்து கட்சிகளுமே வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு சம்பந்தமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா,
இன்னைக்கு வந்து நீங்க அமித்ஷா ஒரு பக்கம் என்ன சொல்றாரு, நாங்க கூட்டாட்சியை கொண்டு வருவோன்றாரு. ஆனா இங்கிட்டு நம்ம மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்றாருன்னா தட்டு தடுமாறி பேசிக்கிருக்காரு, இல்ல அப்படி கிடையாதுன்னு பேசிக்கிருக்காரு. அப்ப அவங்க கூட்டணி ஆட்சிக்கு தயாராயிட்டாங்க. இங்கிட்டு தேமுதிக கூட்டணி ஆட்சியை வந்து கேக்குது. அப்புறம் பார்த்தோம்னா விஜய் வந்து கூட்டணி ஆட்சி தருவோம்னு சொல்றாரு. இன்னும் தமிழ்நாட்டுல என்னென்ன கட்சிகள் இருக்கோ அவங்க எல்லாமே ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க, பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா மிகப்பெரிய ஒரு கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி எதுன்னு பார்த்தோம்னா அது திமுக மட்டும்தான். நாங்க ஆட்சியில அதிகாரத்தில் பங்கு தருவோம் அப்படின்றத இன்ன வரைக்கும் வாய் திறந்து சொல்லாமே இருக்கிறாங்க. அந்த அதிகாரத்தை நுகர்ந்து பழகுனவங்க வந்து தரமாட்டாங்க.
இது வாய் திறன இல்ல. இந்த எலெக்ஷன் வந்து 2026 வந்து பார்த்தோம்னா எவ்வளவோ விடயங்கள் போதாமைகள், திமுகவுடைய போதாமைகள் 1000 விடயங்கள் இருக்குது. ஏன்னா தலித்துகள்லாம் வந்து பட்டியல் சமூக மக்கள் மிகப்பெரிய துரோகம், இழப்பீடு, அதான் மத்திய அரசுக்கு கொடுத்த பணத்தை கூட வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க,
5318 கோடி.
ரிட்டர்ன் அனுப்பிச்சிருக்காங்க. அதை நீ வந்து மாநில அரசு கூட அந்த மக்களுக்கு நீ செய்ய வேணாம், மத்திய அரசு கொடுக்குற பணத்தை அந்த மக்களுக்கு நல்ல திட்டங்களை செஞ்சிருக்கலாம், அதை கூட செய்யல.
கண்டிப்பா.
அந்த மாதிரி போதாமையில இருக்கட்டும், வேங்கைவயல் பிரச்சனையா இருக்கட்டும், வடகாடா இருக்கட்டும், எத்தனையோ அட்ராசிட்டியா இருக்கட்டும்.
அதான் இது எல்லாமே வந்து இவ்வளவு அதிருப்திகள் எல்லாமே இருக்குது. பட் இருந்தாலும் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் திருமா அவர்கள் யாருக்கு கை நீட்டுறாரோ அவங்களுக்கு தான் வந்து அந்த மக்கள் வந்து வாக்களிப்பாங்க.
இல்ல இல்ல
அதனால நீங்க வந்து ஓட் ஷேரிங் கொடுக்குறாங்க, அதே வேளையில வந்து அதிகாரத்திலும் பங்கு கொடுத்தா மட்டும்தான் நீங்க வந்து அடுத்த நகரம் நகர முடியும்.
இவங்க ஓட்டு படம் இல்ல எவ்வளவு
ஒரு மினிமம் காமன் ப்ரோக்ராம் வந்து ஓபன் பண்ணணும்.
இல்ல இதுல இவ்வளவு ப்ராப்ளம், இவ்வளவு இஷ்யூ நம்ம இந்த மக்கள் பட்டியல் சமூக மக்கள் பாதிச்சிருந்தாலும் கூட ஒரு ஒரு என்ன ஒரு டிரான்ஸ்பரன்சியா கான்பிடன்சியலா இல்லாம, அதாவது வந்து கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு 2 அமைச்சரோ அல்ல எல்லா கட்சிகளுக்கும் 2 2 அமைச்சர் தர்றேன் அப்படின்னு ஒரு ஓப்பனா ஒரு டிரான்ஸ்பரன்சியா வந்து திமுக சொல்ற பட்சத்துல இந்த விஷயத்தை காம்ப்ரமைஸ் பண்ணி ஓட்டை வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்குன்றான்.
ஆமா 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 ஆமா. இல்லைன்னா வந்து வேற வழியே கிடையாது. ஆனா நீங்க என்னதான் வந்து இவங்க வந்து ஒரு ஃப்ரேமிங் பண்ணாலும் சரி, இந்த வட்டம் வந்து கூட்டணி ஆட்சி தான் தோழர்.
ஆமா, கூட்டாட்சி தான் வரும்.
யாருக்கும் தனிப்பெரும்பான்மை கிடைக்கவே கிடைக்காது. இது நிதர்சனமான உண்மை.
ஆமா ஆமா,
யாருக்குமே தனிப்பெரும்பான்மை கிடைக்காது. திராவிட முன்னேற்ற கழகம் வழக்கமோ நம்ம தனிப்பெரும்பான்மையோட நம்ம ஆட்சி அமைச்சலாம் அப்படின்னு மாதிரி ஒருபோதும் நினைக்க முடியாது. இது நிதர்சனமான உண்மை, யதார்த்தமான விடயங்கள்.
முடியாது.
சோ அதனை நோக்கி கூட்டாட்சி தத்துவத்தை நோக்கி திராவிட முன்னேற்ற கழகம் நகர வேண்டும் அப்படின்றதான் நம்ம ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா எல்லாத்துக்கும் அதிகாரத்தை கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க இப்ப எல்லாருமே.
எதிர்பார்ப்பு. ஆமா,
அது வந்து கொங்கு பெல்ட்ல இருக்கிற நபர்களா இருந்தாலும் சரி, இல்ல வந்து வேற எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நீங்க அதிகாரத்தை பகிர்ந்து கொடுங்க.
ஈஸ்வரனா இருக்கட்டும். ஆமா ஆமா,
ஒரு கட்சிகளுக்கு அதிகாரத்தை கொடுங்க. சாதிக்கு அதிகாரத்தை கொடுக்கறத விட கட்சிகளுக்கு அதிகாரத்தை கொடுங்க.
ம்.
சோ அதுதான் வந்து ஒரு உண்மையான ஜனநாயகமாக இருக்க முடியும். சோ திராவிட முன்னேற்ற கழகம் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று செய் புரட்சி செய்யும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.